இன்றைக்கி எங்கள் வீட்டோட சமையல் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு எப்பயும் போல் சூடான சாதம். இது சொரக்காய் போட்டு கூட்டு. தேங்காய் அரைச்சி விடாமல் தேங்காய் வதக்கி பண்ணுவேன். சிம்பிளாக நல்லாயிருக்கும். சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது காலையில் பண்ண தோசைக்கு பண்ண டிஃபன் சாம்பார். இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது டிஃபன் சாம்பார். இது புதினா, அதாவது மின்ட்டு ஆலு சப்ஜின்னுவாங்க, நார்த் இந்தியன் ஸ்டைலில் பண்ணது. புதினா போட்டு வதக்கி கடைசியில் இறக்குனீங்கன்னா ரொம்பவே ஃப்ளேவர் டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். அது தயிர் சாதத்துக்கு சூப்பர் காம்பினேஷன். அப்புறம் இந்த புலாவ் அந்த மாதிரிலாம் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அப்புறம் தயிர் சாதம் கலந்தது. Thanks for வாட்சிங். இன்றைக்கி எங்கள் வீட்டோட சமையல் பார்த்துடலாம். இது வந்து பீஸ் புலாவ், பட்டாணி புலாவ், பாஸ்மதி ரைஸில் தேங்காய் பால்லாம் அரைச்சி ஊற்றி பண்ணுறது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். பசங்களுக்கு டிஃபன் பாக்ஸ்க்கு ரொம்ப நல்ல டிஷ் இது. சட்டுன்னு பண்ணிடலாம். இப்போ சூடான சாதம். நெக்ஸ்ட்டு புடலங்காய் கூட்டு. புடலங்காய் பாசிப்பருப்பு போட்டு வேக வச்சு ஜஸ்ட்டு வதக்கி தேங்காயில் வதக்கி பண்ணுறது. இது மிளகு ஜீரகம் தட்டி போட்ட ரசம். வீட்டில் எல்லாருக்குமே கோல்டு காஃப், வெதர் ரொம்ப சில்லுன்னு இருக்கனால சூடான மிளகு ஜீரக ரசம். இது காலையில் பண்ண ராகி சேமியா. அதில் தேங்காய், ஏலக்காய், ஜீனி எல்லாம் போட்டு வச்சு ரொம்ப நல்லாயிருக்கும். அது எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இப்படி பண்ணால் ரொம்ப பிடிக்கும். வெண்டைக்காய் ஃப்ரை. அப்புறம் மோரை நல்லா கடைஞ்சி வச்சுருக்கேன். தயிரை நல்லா கடைஞ்சி மோராக்கி வச்சுருக்கேன். இந்த வெதருக்கு யாரும் மோர் தான் சாப்பிட மாட்டாங்க. ஸோ மோர் மட்டும்தான். இன்றைக்கி எங்கள் வீட்டோட சமையல் பார்த்துடலாம். முதல்ல சூடான சாதம். அப்புறம் இது வந்து ரசம், பருப்பு தக்காளி ரசம், மிளகு ஜீரகம் தட்டி போட்டது பருப்பு ரசம். இப்போ இது நேற்றுக்கு பண்ண இந்த மிளகு பூண்டு குழம்பு சொன்னேன் இல்லையா, மருந்து குழம்புன்ட்டு, அது 3-4 டேஸ் வச்சு கூட சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது காய்ச்சல், சளி, இருமல் எது இருந்தாலும் இது சாப்பிட்லாம். இன்றைக்கி சைடிஷ் வந்து அப்பளம் தான். கடைசியாக கொஞ்சமாக தயிர் இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டோட சமையல். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க சேனலை. டெய்லி என்னோடய வீடியோஸ் பார்த்து லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இன்றைக்கி எங்கள் வீட்டோட சமையல் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு எப்பயும் போல் சூடான சாதம். இது தக்காளி மிளகு ஜீரகம்லாம் தட்டி போட்ட ரசம். இந்த வெதருக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் சூடாக. இது கேரட் பொரியல், கேரட் தேங்காயெல்லாம் போட்டு பொரியல்.
இது பீர்க்கங்காய் தோல் வச்சு தொகையல். இது பீர்க்கங்காய் வச்சு கூட்டு பண்ணிவிட்டு அந்த தோல் வச்சு தொகையல். இது சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும் இந்த தொகையல். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ காலையில் பசங்களுக்கு பண்ண உருளைக்கிழங்கு இது. எப்பயும் போல் தயிர். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டோட சமையல். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். எங்கள் வீட்டோட சமையல் என்னென்னு பார்த்துடலாம். எப்பயும் போல் சூடான சாதம். இது வந்து பீட்ரூட் பொரியல். பீட்ரூட், வெங்காயம், தேங்காயெல்லாம் போட்டு பொரியல். இது எல்லாருக்குமே பிடிச்ச எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் வதக்கி அரைச்சது. ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். சூடு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். அந்த கத்திரிக்காயை சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது சொரக்காய் கூட்டு. இங்கே பாருங்கள், குழம்பு எவ்வளோ திக்காக நல்லா கிரேவி மாதிரி இருக்குன்னு. அப்புறம் இது வீட்டில் பண்ண வடான் தான் அது. குர்குரே வடம், அப்புறம் வெங்காய வடாலாம் நான் போட்டிருக்கேன் ஆல்ரெடி வீடியோவில், செக் பண்ணிக்கோங்க. இப்போ எப்பயும் போல் தயிர். இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டோட சமையல். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க சேனலை. Thanks for வாட்சிங். இன்றைக்கி எங்கள் வீட்டோட சமையல் பார்த்துடலாம். எப்பயும் போல் சூடான சாதம். அப்புறம் தக்காளி ரசம். நல்லா தக்காளி, மிளகு, ஜீரகம், பூண்டெல்லாம் தட்டி போட்ட ரசம். இந்த வெதருக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சாப்பிட்டிங்கன்னா சூப்பாக கூட குடிக்கலாம், அது அவ்வளோ நல்லாயிருக்கும். அண்ட் இது வந்து வெண்டைக்காய் பொரியல், லேடிஸ் ஃபிங்கர் வெண்டைக்காய் போட்டு பொரியல், தேங்காய் நிறையா போடணும். அப்புறம் தண்டு கீரை போட்டு கூட்டு, தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாமே சேர்த்து குக்கரில் வச்சிடணும். கூட்டு. எப்பயும் போல் நிறைய மோர். இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டோட சமையல். Thanks for வாட்சிங். இன்றைக்கி எங்கள் வீட்டோட சமையல் என்னன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு எப்பயும் போல் சூடான சாதம். அப்புறம் இது வந்து டொமேட்டோ பப்பு, தக்காளி பப்புன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன டிப்பு, இந்த மாதிரி குக்கரில் வைக்கும்போது ஒரு ஸ்பூன் எண்ணெயை மேலே விட்டு நல்லா கலந்துட்டு வச்சிங்கன்னா கொஞ்சம் கூட அந்த விசிலில் வந்து லீக் ஆகாது. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க நோட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். இந்த மாதிரி தக்காளி, பருப்பு, பூண்டு, வெங்காயம் எல்லாம் போட்டு வச்சிடணும். ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கும் தோசைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் சைடிஷாக இது. இது ஆந்திரா பருப்பு சாறு, அதாவது டொமேட்டோ சாறும்பாங்க. இதில் வெங்காயம் போட்டு வெங்காயம் சட்னி சேர்த்துருவாங்க. இதுவும் நான் வீடியோ எடுக்கல. நேற்றுக்கு வந்து பீர்க்கங்காய் பொரியல் தெரியும், வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா தெரியும். இது கத்திரிக்காய் பீர்க்கங்காய் பீட்ரூட் ஃப்ரை வந்து பண்ணுவாங்க. குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எங்கள் வீட்டோட சமையல். Thank you for வாட்சிங்.